காலைதோறும் புதியவை. பரலோகத்தில் பிரவேசிக்க ஏப்ரல் 9. என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றான். தானியேல் 7:18. நாம் ஏன் பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும்? பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க உங்களுக்கு பரிசுத்தம் மிக அவசியம். பரலோக ராஜ்யத்தை வேதம் பரிசுத்தவான்களின் ராஜ்யம் என்று அழைக்கிறது. பரிசுத்தமாய் ஜீவிக்கிறவர்கள் மாத்திரமே அங்கே பிரவேசிக்க முடியும். வேதம் சொல்கிறது, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். வெளிப்படுத்துதல் 21:27. ஆம், அங்கே பாவம் கொஞ்சமேனும் இருப்பதில்லை. இருளின் ஆதிக்கங்கள் கிரியை செய்வதில்லை. அந்தகார சக்திகள் உட்புகுவதில்லை. அந்த ஒளிமயமான தேசத்தில் கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். பிதாவாகிய தேவனுடைய பரிசுத்தத்தை கண் குளிர காண்பீர்கள். ஆவியானவருடைய நிறைவை இன்பமாய் ருசிப்பீர்கள். எந்த பக்கம் திரும்பினாலும் பரிசுத்தமுள்ள தேவ தூதர்கள் பரிசுத்தமாய் பாடி கர்த்தரை துதித்து கொண்டே இருப்பதை காண்பீர்கள். 4 ஜீவன்கள், 24 மூப்பர்கள் எல்லோரும் தேவனை பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று போற்றி துதித்து கொண்டே இருப்பார்கள். நீங்களும் அவர்களோடு இணைந்து பரிசுத்தமுள்ள தேவனை துதிப்பீர்கள். அந்த தேசத்தில் பிரவேசிக்க உங்களுக்கு எவ்வளவு பரிசுத்தம் தேவை! மனம் போனபடியெல்லாம் ஜீவித்துவிட்டு பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வேன் என்று ஒருவன் நினைத்தால் அவன் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறவனாயிருப்பான். நீங்கள் பரிசுத்தவான்களாய் இருந்தால் மாத்திரமே அந்த பரிசுத்த ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். வேதம் சொல்கிறது, கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. சங்கீதம் 15:1-2 வசனங்கள். பரலோகத்தில் பிரவேசிக்க விடாமல் சாத்தான் உலக ஆசை இச்சைகளை காண்பித்து பாதாளத்தை நோக்கி இழுக்கிறான். அவனுடைய வழிகளில் செல்லுகிறவர்கள் நித்தியமாய் வேதனைப்படுவார்கள். பரலோகத்தை விட்டுவிட்டால் பாதாளமும் அக்கினி கடலும் தான் பங்காக முடியும்.
தேவ பிள்ளைகளே, பரிசுத்தத்திற்காக போராடுங்கள். பரிசுத்தத்திற்காக முயற்சி செய்யுங்கள். பவுல் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். 2 தீமோத்தேயு 4:7-8 வசனங்கள். பரலோகத்தில் பிரவேசிக்க நீங்கள் ஆயத்தம் செய்கிறீர்களா? ஜெபம். நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்த எங்களுக்கு உதவும். ஆமேன்.